ஹாய் காய்ஸ், நம்ம எந்த கோவிலுக்கு வந்திருக்கோம்னா ஸ்ரீ குமாரக் கோட்டம் முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோம். காஞ்சிபுரத்தில் இருக்கவங்களாகட்டும் இல்லை முருக பக்தர்களுக்காகட்டும் இந்த கோவில் தெரியாத நபர்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு முருகன் கோவிலில் ஃபேமஸான ஒரு முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குமாரக் கோட்டம் முருகன் கோவில். இந்த கோவில் அமைந்திருக்கும் சாலையில் பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோவில் இருக்குது. ஒரே சாலையில் வந்து வடக்கில் பார்த்தீங்கன்னா சங்கர மடம் இருக்கும், தெற்கில் பார்த்தீங்கன்னா கச்சபேஸ்வரர் கோவில் இருக்கும், சிவன் கோவில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலும் காமாட்சியம்மன் கோவில் நடுவே பார்த்தீங்கன்னா இந்த கோவில் அமைந்திருக்கிறதுனால சோமாஸ்கந்த ரூபத்தை வந்து நினைவூட்டுவதாக புராணங்கள் வந்து சொல்லுது. இந்த கோவிலில் தான் வந்து கந்த புராணம் வந்து எழுதியிருக்காங்க. முக்கியமாக எழுதின கந்த புராணத்தை முருகனே பார்த்தீங்கன்னா திருத்தி இருக்காராம். ஒரு நாள் ராத்திரி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து அந்த எழுதிய கந்த புராணத்தை திருத்தம் பண்ணியிருக்காரு. அதனால இந்த கந்த புராணம் முருகப்பெருமானுடைய அங்கீகாரம் பெற்றதும் முழுமையானதுமான புராணமாக கருதுறாங்க. அதுக்கப்புறம் புராண கதைப்படி பார்த்தீங்கன்னா பிரம்மாவை சிறை வைத்திருக்காரு முருகனா. அதாவது பிரணவ மந்திரத்தின் அர்த்தம் தெரியாது என்பதற்காக முருகன் என்ன பண்ணியிருக்காருன்னா பிரம்மாவை சிறை வைத்திருக்காராம். அதுக்கப்புறம் அவர் தாமே படையெடுப்பு தெய்வமா தன்னை வந்து நிறுவி இருக்காராம். அதனால இந்த கோவிலில் முருகன் பார்த்தீங்கன்னா பிரம்மசாஸ்திர ரூபத்தில் வந்து அருள் பாலிக்கிறாரு. அதுக்கப்புறம் மிகப்பெரிய சிறப்பு பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலும் இங்கே தான் வந்தாலும் முக்கியமாக காஞ்சிபுரத்தோடைய அனைத்து முக்கிய தேவார ஸ்தலங்களும் பார்த்தீங்கன்னா திருவிழா நாட்களில் ஊர்வலமாக வர்றப்போ குமாரக்கோட்டம் கோவில் முன்பாக தான் செல்லும் சொல்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய சிறப்பாக கருதப்படுது. அதுக்கப்புறம் இந்த கோவில் வந்து எங்கே இருக்கு தெரியாமல் தவித்த பாம்பன் சுவாமிகளுக்கு முருகன் பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவனாக வந்து எங்கே இருக்குன்னு வழிகாட்டியிருக்காரு. ஸோ முருகனே பார்த்தீங்கன்னா சிறுவனாக வந்து வழிகாட்டியிருக்காரு. இது மாதிரி நிறைய சிறப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இருக்குது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒவ்வொரு கிருத்திகை தினமும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பெரும் புனித நாளாக கொண்டாடுவாங்க. அதுக்கப்புறம் சஷ்டி, தீபாவளிக்கு அப்புறம் வரும் பார்த்தீங்களா அது, அப்புறம் வைசாக விழா ஏப்ரல் மே மாதத்தில் வரும். இதெல்லாம் வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. முடிவாக ஸ்ரீ குமாரக்கோட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு மாயமானதும் பரிசுத்தமான தலம் சொல்கிறாங்க. முருக பக்தர்கள் இந்த தலத்துக்கு ஒரு முறை சென்றாலே போதும், பரிபூர்ண அனுபவத்தை வந்து பெற முடியும் சொல்கிறாங்க. ஸோ யாராவது காஞ்சிபுரத்துக்கு போகிறீங்கன்னா முருக பக்தர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த கோவிலை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சிறப்பான ஒரு அனுபவத்தை வந்து பெற முடியும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.